என்னோட சமையல் நல்லா இருந்தது, அதுக்காக 100 ருபீஸ்.
Hi, hello, welcome to my channel. என்னடா வீடியோ ஸ்டார்டிங்லே சாப்பாடு நல்லா இருக்குன்னு உண்டியலில் காசு போடுறாரேன்னு பார்க்குறீங்களா? இந்த விஷயத்துக்கு நான் அப்புறமா வரேங்க. அதுக்கு முன்னாடி அவர் சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னாரே, அப்படி என்ன இன்னைக்கான ஸ்பெஷல்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நெய் சோறு, மட்டன் சுக்கா, அப்புறம் வந்து தால்ச்சா, சிக்கன் கபாப் இதாங்க நான் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு மட்டன் சுக்கா காரமாக நல்லா டேஸ்ட்டாகவே சமைச்சிருந்தேன். அப்புறம் மட்டன் தால்ச்சா ஃபஸ்ட்டு வாட்டி நானும் என் வீட்டுக்காரும் மட்டன் தால்ச்சா ட்ரை பண்ணுறோம். ஏதோ சாம்பாரில் கறி போட்ட மாரி தான் இருந்தது, ஓகே தான். அப்புறம் சிக்கன் கபாப் சொல்லவே தேவையில்ல, சிக்கன்னாலே நம்மளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் சிக்கன் கபாப் தேங்காய் எண்ணெயில் செம்மையாக இருந்ததுங்க. இப்போ வாங்க, 30 நாள் 30 வகையான சாப்பாடு. நம்ம சாப்பாடோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாரி நம்ம உண்டியல்ல காசு. மந்த் எண்டில் எவ்வளோ காசு வருதுன்னு பார்ப்போமா?